Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று அதிகாலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் கடந்திடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேச கோடி என்மேல் பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் என்னை கரம் பிடித்தார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பெலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. அத்திமரம் துளிர்விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர்விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போனதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. எங்கள் அருமையான பிதாவே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளையும் பரிபூர்ணமாயும் இடத்துல அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குடும்பங்களை, எங்கள் பிள்ளைகள், எங்கள் குடும்பம் முழுவதையுமாக இந்த ரத்தத்தில் நாங்கள் கொடுக்கிறோம். விசுவாச பிள்ளைகள், தேசமெங்கும் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள், ஊழியர்கள், ஊழியக்காரிகள், தகப்பனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சபைகள் எல்லாம் ரத்தத்துல கொடுக்கிறோம். ஏசப்பா, இந்த அதிகாலை பொழுதுல உம்மை அறிந்த அறியாத பிள்ளைகளை கூட உமது கரத்துல கொடுக்கிறேன் அப்பா. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவதும் கர்த்தரை அறிகிற அறிவை அடைவதும் உமது சித்தமா இருக்கிறபடினால் உமது சித்தத்தின்படி ஜெபிக்கிறோம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படட்டும். ஒருவராகிலும் ஆண்டவரே ஆத்மா அழிந்து போகாதபடி, நஷ்டத்துக்கு உட்படாதபடிக்கு, நரகாக்கினையில தூக்கி வீசப்படாதபடிக்கு இரக்கம் பாராட்ட ஜெபிக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு உபவாசித்து ஜெபிக்கிற நாள். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க, எங்களோட தங்கிருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நம்ம சில பேர் உபவாசித்து ஜெபிப்பதற்காக ஒருவேளை மட்டும் நாம் இதை நிர்ணயித்திருக்கிறோம். ஒரு சிலராக எங்களுடைய ஊழியங்களிலே நான் பார்க்கும்போது அநேக தேவனை அறியாத குடும்பங்களிலே வந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அநேகருக்கு சில பேர் சொல்லுகிற வெளிப்பாடு எப்படி இருக்கும்னா, அந்த நாட்கள்ல அவர்கள் வணங்கின சில காரியங்கள், அவர்கள் அதற்கு பண்ணின சில காரியங்கள், பொருத்தனைகள் போல பல காரியங்கள், தேவனுடைய பிள்ளைகளாக அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்த பிறகும் சில நேரங்கள் அவர்கள் தவறும்போது அந்த பொல்லாத சாத்தானுடைய கிரிகள் அவர்களை பின்தொடர்ந்து வந்து அச்சுறுத்தக்கூடியதாக, நஷ்டங்களை அவர்கள் சந்திப்பதற்கு ஏதுவான ஒன்றாக கிரியை செய்கிறதை பார்க்கும்போது, அப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை ஜனங்களுக்கு சொல்லும் போது நாங்கள் எல்லோரும் ஆண்டவருடைய சமூகத்துல தீர்மானித்தோம். ஒரு நாள் எனது உள்ளத்திலே இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வந்தது. யாரெல்லாம் விக்கிரக ஆராதனைகள்ல இருந்து, பலவிதமான மூட பழக்க வழக்கங்கள்ல இருந்து, பலவிதமான பாரம்பரிய கட்டுகளிலிருந்து வெளியே வந்தார்களோ அவர்களை ஒரு போதும் சத்துரு தொடவே முடியாது. விட்டு வந்த இருளின் கிரிகள் தொடவே முடியாதபடிக்கு நாம் எப்படி ஒரு ஜெயத்தோடு ஜீவிப்பது என்பதை குறித்து யோசிக்க ஆரம்பித்த போது, முதலாவது நாம் உபவாசித்து ஜெபித்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தரோடு ஒப்புரவாவோம். அதற்கு பிறகு அந்நிய பாஷைகளிலே பேசி அந்த 11 மணி முதல் 1 மணி வரைக்கும் நாங்கள் விசேஷித்து கொண்டிருக்கிற அந்த நேரம் முழுவதும் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து வாக்கு கடங்காது பெருமூச்சுகளோடு நமக்குள்ளிருந்து அந்த புறப்படுகிற ஆவியானவரோடு இணைந்து ஜெயம் எடுக்க வேண்டும். இனி ஒரு போதும் நாம் எந்த சாபத்திற்கு உட்பட்டவர்கள் என்கிற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாது என்பதை முடிவெடுத்து நாங்கள் அப்படி ஜெபிக்க ஆரம்பித்தோம். அநேகர் அதன் மூலமாக ஜெயம் பெற்றவர்களாக வாழுகிறாங்க. இந்த நாள்லையும் நாம் யார் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு. எண்ணாகமம் 23:20 முதல் 30 வாசிக்கும் போது, இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அப்ரஹாமை போல வேறு பிரிக்கப்பட்டவர்கள், பாவங்கள்ல இருந்து பாவமான தேசத்தை விட்டு, அப்ரஹாமுக்கு எப்படி சொன்னார், உன் தேசத்தையும் தகப்பன் வீட்டையும் நீ காண்கின்ற இந்த கொடிய எனக்கு விருப்பமற்ற இந்த ஜனங்களை விட்டு, விக்கிரக ஆராதனை நிறைந்த உன்னை தீட்டுப்படுத்தக்கூடிய காரியங்களை விட்டு நீ விலகி நான் உனக்கு காண்பிக்கின்ற தேசத்துக்கு போ என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் சொன்னார். அப்ப அப்ரஹாமின் சந்ததியில வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். நமக்கு விரோதமா கூலி பேசி யாரையாவது வைத்து சபிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய அறிக்கை என்னவாக இருக்கும்? இதோ நான் இவர்களை ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேனே தவிர அதை திருப்ப என்னால முடியாது. ஏன்னா அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாய் கர்த்தர் அவர்களோட இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள் இருக்கிறது. அப்போ உபவாசித்து நம்ம செபிக்கும் போது முதலாவது நம்ம நம்மையே சரிப்படுத்தி கொள்ளுகிறோம். அப்படி பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்களிலிருந்து எங்களை விடுதலையாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ரோமர் 12 சொல்லப்பட்டது போல பரிசுத்தமும் நீதியுமான ஜீவ பலியாக அவருக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தராகிய தேவன் என்ன செய்கிறாரு? நம்மை விட்டு அப்படி அறிக்கை செய்து மனம் திரும்பி தங்களை ஆராய்ந்து பார்த்து சுத்திகரித்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளோடு அவர் இருக்கிறார். எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? அவர் வெற்றி கொடுக்கிற தேவனாய், ராஜ கம்பீரம் பொருந்திய தேவனாய் இருக்கிறார். அதிநிமித்தம் அப்படிப்பட்ட பிள்ளைகள் ராஜாவின் ஜெய கம்பீரம் யார் உடன் இருக்கிறாங்களோ அதே போன்ற ஒரு நல்ல பிரகாசம் நிறைந்த பிள்ளைகளாக அவர்கள் காணப்படுகிறாங்க.
தேவன் எகிப்திலிருந்து, பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, மனிதர்களை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையிலிருந்து, பண ஆசையிலிருந்து, புகழ் பேர் புகழ் ஆசையிலிருந்து, மாம்சத்தின் இச்சைகளிலிருந்து, கண்களின் இச்சைகளிலிருந்து, உலகத்தின் ஆசை இச்சைகளிலிருந்து அவர்களை தேவன் வேறு பிரித்து கொண்டு வந்திருக்கிறார். அவைகளிலிருந்து புறப்பட பண்ணினார். கர்த்தர் கொடுக்கிற காண்பிக்கின்ற தேசத்திற்கு நேராக முன்னானவைகளை நாடி இவர்கள் ஓடும்படிக்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆதலால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்? காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. அவர்களை முறியடிக்க முடியாது, பலவீனப்படுத்த முடியாது, அவர்களை சபித்து விட முடியாது. ராஜாவே, நீ எவ்வளவுதான் கூலி கொடுத்தாலும் உன்னுடைய கூலியை நான் பெற்றுக்கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்று என்னுடைய கர்த்தர் சொல்லி இருக்கிறார், தேவன் சொல்லி இருக்கிறார். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். இப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல தேவன் நம்மை ஜெயம் உள்ளவர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய குல தெய்வமாய் இருக்கும்போது இந்த குல தெய்வமாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கட்டுகிறதற்கு வானத்திலையும் பூமியிலையும் எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எல்லா முழங்கால்களையும் ஆண்டவராகிய கர்த்தர் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு முன்பாக முழங்கால் படியிட செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பெரிய நாமம், அவர் நாமத்துக்கு முன்னாடி எல்லாம் முழங்கால் படியிடுமே தவிர அவைகள் ஒரு போதும் தேவனுக்கு எதிராய், தேவன் எவர்களோடு இருக்கிறாரோ அவர்களுக்கு எதிராய் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை 24ஆம் வசனத்துல சொல்லி, அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல் எழும்பும், பால சிங்கம் போல் நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் அது படுத்துக் கொள்வது இல்லை. இப்ப இந்த ஆசீர்வாதமான நிகரற்ற இந்த ஒரு பிளஸ்ஸிங்க வேர்டை, அந்த வார்த்தையை கவனித்த போது அந்த ராஜா பாலாக் சொல்றாரு, நீங்க பிலேயாமே, நீ வந்து அவளை ஆசீர்வதிக்க வேண்டாம், சபிக்கவும் வேண்டாம், என்னால் அது பொறுத்து கொள்ளவே முடியல, வேற எங்கேயாவது நான் உன்னை கொண்டு செல்கிறேன், அங்க இருந்து இந்த ஜனத்தை பார்த்து இவளை சபித்து விடு என்று கூட்டி செல்லுகிறான். ஆனா எந்த இடத்திலையுமே கர்த்தராகிய தேவன் அவன் நாவினால் சபிக்க விடாதபடிக்கு, அவன் சொன்னா நடந்துரும், ஆனா அவன் நாவினால் சபிக்க முடியாதபடிக்கு கர்த்தர் அவனை மிரட்டி வச்சிருந்தாரு. அவனை தன்னுடைய கண்ட்ரோலிலே வைத்திருந்தார். அவர் கிரியை செய்து கொண்டிருந்தார் தனது ஜனத்திற்காக என்பதை நாம பார்த்துக்கிறோம். உபாகமம் 30:8-15 வாசிக்கிறோம். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து இன்று உனக்கு கற்பிக்கிற எல்லா கற்பனைகளையும் படி செய்ய கடவாய். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு போதித்து நடத்துகிறார் பாருங்க. முன்னானவைகளை நாடும்போது பின்னானவைகளை மறந்து விடுவோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, அநேகற்றை மறக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். ஆண்டவர் நமக்கு கிருபை தருகிறார். முன்னானவைகள் உன் கண்களுக்கு முன்பாக இருக்கிற கானான் தேசத்தை நோக்கி ஓடு. இதுவரைக்கும் நீ சந்தித்த எல்லா பிரச்சனைகள், பிரச்சனைக்கு உரியவர்கள், அவர்களால் பட்ட அவமானங்கள், நிந்தனைகள், காயங்கள் எல்லாவற்றையும் மறந்து முன்னானவைகளை நோக்கி உன் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற தரிசனத்தை நோக்கி ஓடு என்று கர்த்தர் சொல்லுகிறது நிமித்தம் நாம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் அவர் கொடுக்கிற ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாலே போதும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகள் உனக்குரிய சகலவற்றிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி பரிபூரணம் உண்டாக உனக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார் என்று சொல்லி, நீங்க எப்பொழுது என் வார்த்தைகளை கை கொள்வதினால், என் கட்டளைகளின்படி நடக்க தீவிரம் கொள்ளுவதினால் என் பக்கமாய் திரும்ப நீங்க மனதார சந்தோஷமாய் ஓடி வருகிறீர்களோ, நானும் கூட உங்களுக்குரியவர்களுக்கு நன்மை செய்ய சந்தோஷமாய் காணப்படுவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 11, 12, 13 வசனத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த தேவனுடைய வார்த்தைகள், அவருடைய ஆலோசனைகளை நீ கேட்பதற்காக நீ இது ஒன்றும் மறைப்பொருள் இல்லை. உனக்கு கட்டளை விதிக்கிற கட்டளை உனக்கு மறைப்பொருள் இல்லை, தூரமானது இல்லை. வானத்துக்கு ஏறி அங்கிருந்து யார் கொண்டு வருவா ஏங்க வேண்டியது இல்லை. சமுத்திரத்தை கடந்து கொண்டு வருகிறது யார் என்று நீ ஏங்க வேண்டியதும் இல்லை. அது உன்னுடைய அருகாமையில இருக்குது. இந்த நாட்கள் அந்த நாட்கள் எல்லாம் தீர்க்கதரிசியை தேடி ஓடி வார்த்தைகளை பெற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு நம்மகிட்ட சமூகத்துல தேவன் வேத புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வேத புத்தகத்தை நாம் எடுத்து ஒவ்வொரு நாளும் வாசிக்கும் போது நல்ல ஃபெசிலிட்டி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அருமையான செல்போன்கள், அதுல நம்ம எத்தனை மெசேஜஸ் வேணா இதை படித்து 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 அதை நம்ம வைத்து கொண்டோமானா ஒரு நாள்ல எங்கேயாவது நம்ம போகும்போது கூட அதை எடுத்து வாசிக்க வாசிக்க அந்த வார்த்தைகளை தியானித்து இரவும் பகலும் தியானிக்கும் போது நாம் பாக்கியவான்களாக மாறுகிறோம். எப்பொழுதெல்லாம் நம் வார்த்தைகளை தியானிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பெல்லாம் சத்துருவின் போராட்டங்கள் நம்மை அணுக முடியாதபடி தூரத்திலேயே நின்று பயந்து நடுங்குவதை நாம் பார்க்க முடியும். அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையும் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
எதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்று சத்துருக்களுக்கு முன்பாக நாள்தோறும் பணிந்து ஒடுங்கி தலை கவிழ்ந்து வாழ்கிறதை தெரிந்து கொள்ளப் போகிறோமா? கர்த்தரை நம்பி அவர் காண்பிக்கின்ற பாதையிலே சென்று இத்தனை நிந்தனைகளையும் அவமானங்களையும் மேற்கொண்டு நாம் அதற்கு மேலாக நின்று கர்த்தரை உயர்த்துவதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா என்பதை நாம் நினைத்து பார்ப்போம். ஆதியாகமம் 20 முதல் 18 வசனங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் கேராரிலே தங்கினான். அப்பொழுது ஆபிரகாமுக்கு அந்த ஜனங்களை குறித்து ஒரு பயம் உண்டாகிறது. ஆபிரகாமை கிட்ட ஆபிரகாம் சாராளை பார்த்து, நீ என்னுடைய சகோதரி என்று சொல்லு, யாராவது உன் நிமித்தமாக எனக்கு ஏதாகிலும் தீமை வரலாம், அதனால் நீ சகோதரி என்று சொல்லு என்று சொன்ன போது அவள் அப்படியே சொல்லுகிறாள். அப்ப இந்த அபிமெலேக்கு ராஜா சாராளை தன் வீட்டுக்கு அவன் அழைப்பித்து கொண்டு செல்லுகிறான். அப்போ அந்த நாளில் நடந்தது என்ன? 3வது வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 20:3 தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் வேறொருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். அப்போ அபிமெலேக்குக்கு அவன் சொல்லுகிறான், நான் அவள் அப்ரஹாமின் சகோதரி என்று சொன்னதினால் தான் நான் இவளை என்னுடைய அரண்மனைக்கு கொண்டு வந்தேன் என்று சொல்லி அவன் சொல்லும்போது அவன் சொல்லுகிறான், நீதியுள்ள ஜனங்களாய் இருக்கும்போது என்னை அழிப்பீரோ? அவள் தன்னை சகோதரி என்று அவள் சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாளே. உத்தமமான கைகளோடு சுத்தமான உத்தமமான இருதயத்தோடு சுத்தமான கைகளோடு இதை செய்தேன்னு சொல்லும்போது தேவன் சொல்றாரு, உத்தம இருதயத்தோடு செய்த என்று சொல்வதனால்தான், உன்னை அறிந்திருக்கிறதுனால தான் பாவம் செய்யாதபடி தடுத்தேன். நீ ஆண்டவர் பாருங்க, நம்முடைய ஜீவ காலம் எல்லாம் நாம் பாவம் செய்யாதபடி, அவருக்கு விரோதமாக எழும்பி விடாதபடி, நாம் கீழான பாதாளத்திற்கு சென்று விடாதபடி ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட பேசி நடத்த அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். பாருங்க, சொப்பனங்களிலே தரிசனங்களிலே சூழ்நிலைகளை கொண்டு நம்மோடு பேசுகிறார். வேத வசனங்களை கொண்டு எத்தனையோ மெசேஜஸ் கேட்கிறோம். அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு உணர்த்தக்கூடிய எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. எத்தனையோ சாட்சிகளின் மூலமாக நம்மோடு பேசி வருகிறார். அப்பொழுது இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது, அவளை அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு உனக்காக வேண்டுதல் செய்வான், இல்லைன்னா நீங்க அனைவரும் செத்தீர்கள் என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப அபிமெலேக்கு உடனே அவளை தீவிரமாய் அழைப்பு அப்ரஹாமிடத்துல சேர்த்து விடுகிறான் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். இப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய பராமரிப்புக்கு உட்பட்ட ஆடுகள்.
மந்தையின் ஆடுகள், அவரது மந்தையின் ஆடுகள், அவர் நம்முடைய மந்தையின் மேய்ப்பர், நாம் அவர் ஜனங்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் யாராவது தீமை செய்யும்படிக்கு கர்த்தர் அனுமதிப்பாரா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவது போல, நீ அவளை அனுப்பிவிடு, அவள் இன்னும் ஒருவருடைய சொத்து என்று சொன்னது போல இன்றைக்கும் கூட உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளில் உபவாசித்து நாம் என்னில இந்த காரியங்களில என் பங்கு ஏதாகிலும் இருக்குமானா என்னை மன்னியும் என்று சொல்லி நம் குடும்பத்தினர் பங்குக்காக ஜெபம் பண்ணி நாம் மன்னிப்பு கேட்டு அவர்களுக்காகவும் தேவ பாதத்துல நாம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கும் போது இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் நம்முடைய பட்சத்துல இருந்து நம்முடைய எதிரிகளோடு பேசி ஒரு நடுக்கத்தை கொடுத்து பிசாசின் கிரியைகளை அழித்து பிசாசின் கிரியைகளை உடைய அநேக ஜனங்கள் நடுவில் இருந்து நமக்குரியவைகளை மீட்டு தருகிற தேவனாக இருக்கிறார். ஒரு தாவீது நல்ல மேய்ப்பனாக இருந்தான். அவன் தன்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை காப்பாற்றினது போல என்று பரம தகப்பன் நம்முடைய தேவன் நித்திய பிதா, அந்த பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்மேய்ப்பனாகிய கர்த்தர் நம்மை அவர் காத்து நடத்த வல்லவராக இருக்கிறார். உனக்காக உன் சத்துருக்களோடு பேசி அவர்கள் உனக்கு தீங்கு செய்யாதபடி அவர்களை நடு நடுங்க செய்கிற கர்த்தராக இருக்கிறார். யார் சபிக்க முடியும்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டு போவான் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நானும் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நானும் சபிப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. எண்ணாகமம் 6:22-27 முதல் நாம் வாசிக்கும் போது இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன ஆசீர்வாதங்கள் இன்று நமக்கும் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியது என்ன? கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உனக்கு உன்மேல் கிருபையா இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். இப்ப இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாகிய நாம இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் நாம் எதற்காக ஒரு பயந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும்? என்னுடைய ஆரம்ப காலத்துல, என்னுடைய வாழ்க்கையினுடைய திருமணமான பிறகு வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களிலே நான் அதிகம் மனிதர்களுக்கு பயப்படுவேன், உறவுகளுக்கு பயப்படுவேன். சில பிள்ளைகள் வந்து சில காரியங்களை உடையவர்களாக இருந்து அவர்கள் வரும்போதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் மிகுந்த புயல் அடிக்கும் போதெல்லாம் அவர்களை நினைத்து நினைத்து பயந்து கொண்டே இருந்தேன். ஆனா இந்த நாளிலேயோ கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்கு என்றைக்கு தெரிந்து கொண்டாரோ, வாழ்க்கையில நமக்கு ஒரு சில எதிரிகள் கிடையாது. ஒரு சிலரை சத்துரு தன் கையில போட்டுக்க மாட்டான். பல இடங்களிலிருந்தும் ஆயிரம் பதினாயிரங்களாய் நமக்கு எதிராக அநேக ஆயுதங்கள் எழுப்பப்பட்டாலும் அவைகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது. நாம் கர்த்தரோடு உத்தம உறவு கொள்ளும் போது, அவரோடு உள்ள ஐக்கியத்திலே நாம் காணப்படும் போது, பாவத்தை வெறுத்து தள்ளும் போது, ஒவ்வொரு நாளும் சிலுவையிலே அறையப்பட்ட அனுபவத்திற்குள் இருக்கும் போது, திறப்பிலே நிற்கும் போது, உபவாசித்து செபிக்கும் போது, நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் போது, கர்த்தரோடு நெருங்கி நெருங்கி நடக்கும் போது, வார்த்தைகளோடு நம்மை பின்னி பிணைத்து கொள்ளும் போது, நமக்கு அடாத காரியங்களிலே நாம் தலையிடாத போது நிச்சயமாய் தேவன் நம்மை சவாலாக நிறுத்துவார் என்பதை இன்று வரைக்கும் கர்த்தர் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். கொஞ்சம் பலன் இருந்தாலும் நீ என்னை மறுதலியாமல் இருக்கிறதினால், ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய கொஞ்சம் பலத்தை பார்க்கிறார், கொஞ்சம் தைரியத்தை பார்க்கிறார், கடுகு விதையளவு விசுவாசத்தை பார்க்கிறார். நம்ம மேலான காரியங்களை சிந்திக்கும் போது இந்த கீழான காரியங்கள் ஒரு சில காரியங்கள் நம்மை அசைப்பதில்லை. ஒரு சில மனிதர்கள் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கென்று வைத்திருக்கிற விசேஷித்த நன்மைகளால் நம்மை நிரப்புவது நிச்சயம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார். ஆண்டவர் மட்டும்தான் ஜீவனை கொடுத்து இன்று ஆடுகளாகிய நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார், பாதுகாத்து வருகிறார். ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று சங்கீதம் 23 கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆதலால் இந்த மாதத்துல நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட உபவாச நாட்களை நியமித்து தேவனோடு பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே நீங்க வெற்றி பெற முடியும். யாரும் உங்களை சாபத்துக்கு உட்படுத்த முடியாது. ஒருவேளை பிடுங்கிக் கொள்ளலாம், பறித்து கொள்ளலாம். ஆனா நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தருடைய கரம் விரிந்ததா இருக்கிறது, பரந்ததா இருக்கிறது. வானத்தின் பொக்கிஷ சாலையை திறந்து உங்களை இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை கோடி கோடியான பல சொத்துக்களை வைத்து நாம் தேவனை விட்டு மறுதலித்து விடாதபடிக்கு நமது தேவைகளை அறிந்து அருமையாய் சந்தித்து நடத்தி, எப்படி அந்த 5 அப்பம் 2 மீனை பெருகச் செய்து திருப்திப்படுத்தி மீதியானவைகளை எடுக்கச் செய்தாரோ அப்படியே நம்மை ஆசீர்வதிப்பார். நீதிமானுக்குள்ள கொஞ்சம் உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது. திரளான ஐஸ்வர்யத்தை சம்பாதித்து அந்த ஐஸ்வர்யத்தை மேல் இருதயத்தை பதித்து தேவனுடைய அழகான அருமையான அந்த பரலோகத்தை இழந்து விடாதபடி, இயேசு கிறிஸ்துவை தொட்டு பார்க்கிற அந்த நல்ல அனுபவத்தை இழந்து விடாதபடிக்கு இன்று கர்த்தர் நம்மை செம்மையாய் அருமையாய் உங்களையும் உங்கள் குடும்பங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு பரீட்சை எழுத போகிற அருமையான ஒரு மகள், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய தாய் சொல்லும்போது சொல்றாங்க, இவ்வளவு மார்க் இவ்வளவு எடுத்தாதான், இல்லை எங்ககிட்ட பணம் கட்டி ஒரு சீட் எடுக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது ஒரு ஒரு அப்ளிகேஷன் வாங்க கூட எங்ககிட்ட பணம் இல்லை என்று சொல்லும் போது கர்த்தர் அந்த பிள்ளைக்கு இறங்காம இருப்பாரா? கர்த்தர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன். அவர் இந்த உலகத்தால் தள்ளப்படுகிறவர்களை தள்ளப்பட்ட கற்களை மூலைக்கு தலைக்கல்லாக மாற்றுகிறவர். ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெபம், ஆண்டவருடைய வேத வசன தியானம், விசுவாச அறிக்கை, பரிசுத்த வாழ்க்கை, ஆவியானவரோடு நிரப்பப்பட்ட இணைந்த ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்காக ஏதாகிலும் தினம் தினம் செய்யக்கூடிய மேன்மையான காரியம், இவைகளோடு நாம் இருந்தோமானால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். தவறி போகாதபடி எச்சரிப்பு கொடுத்து அன்றைக்கு அபிமெலேக்கை காப்பாற்றினது போல காப்பாற்றுவார். அந்த அப்ரஹாம் தன்னுடைய மனைவியாகிய சாராளை பெற்றுக்கொண்டார். அந்த அப்ரஹாம் ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தவன். அவன் அபிமெலேக்கு குடும்பத்திற்காக ஜெபித்த போது அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அப்படியே உங்களையும் என்னையும் தேவன் பயன்படுத்துவார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தத்தை கேட்ட தமது பிள்ளைகள் ஆண்டாண்டு காலமாக நான் இப்படியே நான் வாழணுமா? சர்ப்பத்தின் ஆவிகளின் பிடியிலையும் பிசாசின் பிடிகளையும் பில்லிசூனிய கட்டுகளினுடைய பிடியிலையும் எனக்கு விரோதமாய் பலர் சொல்லுகிற ஒரு வார்த்தைகள் பலிக்கிற காரியத்தில் நான் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டுமா என்று ஏங்குகிற பிள்ளைகளுக்கு இன்று உம்முடைய சத்தியத்தை கொண்டு பேசி இருக்கிறேன். உங்களை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். பிதாவின் கரத்திலிருந்து எங்கள் கரத்திலிருந்து உங்களை ஒருத்தர் கூட பறித்து கொள்ள முடியாது என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ராஜா, நன்றி. உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் எங்கள் கடைசி மூச்சு வரைக்கும் எங்களோடு இருப்பீர். உங்களுக்காக நாங்கள் உழைத்து ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையின்படியே நடந்து நித்திய ராஜ்யத்திலே உங்களை பார்த்து முகமுகமாய் பார்த்து அடை சந்தோஷமாய் வாழுகின்ற அந்த காலங்களுக்காக எங்களை இந்த உலகத்துல தீமைகளில் நின்று விலக்கி காத்துக்கொள்ளும், சோதனைகளில் நின்று விலக்கி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. எத்தனை ஆயிரங்கள் ஆண்டவரை எதிரிட்டு வந்தாலும் என் ஆண்டவர் நீர் மாத்திரம் எங்களோடு இருந்தா போதும் தகப்பனே. எங்கள் பயங்களை நீக்குகிறவர் ஆண்டவரே, எங்களை குறித்த அச்சத்தை எங்கள் எதிராளிகளுக்கு கொடுக்கிற தேவன் தகப்பனே, நீர் அப்படியே இந்த நாட்களிலே இந்த நாளிலே அல்ல எங்கள் வாழ்க்கையிலே செய்ய வல்லவராய் இருப்பதற்கு நன்றி. உமக்கு மாத்திரம் மகிமை செலுத்துகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.